ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய fifteen minute chart. Sorry guys, last ஒரு டூ டேஸாக என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. டியூ டு சம் எக்ஸாம்ஸ்னால என்னால் வீடியோஸ் கரெக்டாக போஸ்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அண்ட் இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ நானும் ஒவ்வொரு தடவை போஸ்ட் பண்ணுறப்பையும் இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், வீடியோஸ் வரும் வீடியோஸ் வரும்ன்ட்டு. பட் ஒழுங்காக போஸ்ட் பண்ணுறதில்ல, I know that. And சில பேர் வந்துட்டு எனக்கு பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோஸ் போஸ்ட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது ஆக்சுவலாக இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா ஹெல்ப் பண்ணாதாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஏதோ நான் சும்மா போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன், போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்துட்டு கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நான் கண்டினியூஸாக போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் டெலிகிராம் குரூப்லையுமே நான் அப்டேட்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் கண்டினியூஸாக. இந்த ஃபஸ்ட்டு ஒரு நாளும் நம்ம தான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன் நடுப்பில், மற்ற டேஸ்லாம் நான் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கெலாம் கரெக்டாக கொடுத்துருந்தேன் டெலிகிராம் குரூப்பில். ஸோ இன்னைக்கு டெலிகிராம் குரூப்பில் என்ன சொல்லியிருந்தோம், மார்க்கெட்ஸ் எந்த மாதிரி மொமெண்டம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட்ல நம்ம எந்த பாயிண்ட் வந்து குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருந்தோம்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty three thousand seven hundred and டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாக்டாக ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஒரு நூறு பாயிண்ட் கிட்ட தள்ளி தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty three thousand six hundred and thirty கிட்ட. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பாயிண்ட்ஸ் தள்ளி சொல்லியிருந்தேன். எதுக்காக அவ்வளோ பெரிய கேப் அப்படின்னா, இன்னைக்கு பேங்க் நிஃப்டியில் ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ that banknifty கொஞ்சம் புல்லிஷாக இருக்குங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எனக்கு இருந்துச்சு. ஸோ banknifty புல்லிஷாக இருந்துச்சு அப்படின்னா nifty வந்துட்டு கொஞ்சம் நெகட்டிவாக போகிறதுக்கு, ஐ மீன் அந் அந்த ரிலேஷனில் நான் சொல்ல, பட் நிஃப்டியில் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னஸ் எனக்கு தெரியல. ஸோ nifty வந்துட்டு கொஞ்சம் டவுன் சைடில் போகிறதுக்கு சான்சஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால எதிர் nifty அப்பில் போனால் நிஃப்டியும் அப்பில் போகணும், இல்லை banknifty டவுன் சைடில் வந்தாங்கன்னா நிஃப்டியும் டவுன் சைடில் வரணும். ஸோ இப்போ ரெண்டுமே கான்ஃப்ளிக்டில் இருக்கிறதுனால எனக்கு ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருந்துச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் நான் தள்ளி சொல்லியிருந்தேன் குரூஷியல் பாயிண்ட். பட் ஸ்டில் மார்க்கெட்ஸில் இன்றைக்கி அது ஒர்க் ஆயிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மார்க்கெட்ஸ் அது பக்கத்துலேயே போகல. ஸோ பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு என்ட்ரி கிடச்சிருக்காது. But still it's a good day. Entry இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நல்ல டே தான் எனக்கு. Okay fine. நாளைக்கு nifty எப்படி இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேங்க் நிஃப்டியும் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னைக்கு சொல்லியிருந்தது வந்துட்டு almost twen fifty thousand eight hundred நினைக்கிறேன். எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட் சம்திங் சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சு, we can expect some upper side மட்டும்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அதே மாதிரி தான் நடந்துச்சு. பட் இங்கே ப்ராப்ளம் என்னன்னா, பேங்க் nifty என்னதான் நமக்கு அப்பர் சைடில் போனாலும் nifty நமக்கு வந்துட்டு பெரிய லெவலில் டவுன் சைடில் பெரிய லெவலில் அப்பர் சைடும் போகல டவுன் சைடும் போகல, ஒரு மாதிரி கன்சால்டேஷனில் க்ளோஸ் ஆயிருந்தாங்க. ஸோ இப்போ இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, கன்வர்ஜென்ஸ் அண்ட் டைவர்ஜென்ஸ் சொல்லுவோம், எஸ்எம்டின்னு சொல்லலாம், ஸ்மார்ட் மணி டெக்னிக்கா ஸ்மார்ட் மணி ரிவர்சல்னு சொல்லலாம். ஸோ இது எப்பவுமே எப்படி நடக்கும் அப்படின்னா, ரெண்டு கோரிலேட்டட் அசெட் பேர்ஸ், லைக் இப்போ நம்ம வந்துட்டு ஃபாரெக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா euro U S D and G B P U S D இருக்குல்ல, அந்த மாதிரி வந்துட்டு ரெண்டு கோரிலேட்டட் பேர்ஸ் வந்துட்டு ஆப்போசிட் சைடில் நகர்ந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு சினாரியோ நடக்கும். ஸோ which is நமக்கு இப்போ நிஃப்டியோ பேங்க் நிஃப்டியோ பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time ஒரு டேரக்ஷனில் தான் மூவ் ஆகும். லைக் nifty மேலே போச்சுன்னா Most of the time bank Nifty மேலே போகும். அதே மாதிரி தான் banknifty move ஆச்சுன்னா மோஸ்ட் ஆஃப் the time நிஃப்டியும் ஒரே சைடில் மூவ் ஆகும். ஸோ இதுதான் theory. Most of the time இப்படி தான் நடக்கும். பட் இன்னைக்கு மாறி நடந்ததுக்கான ரீசன் வந்துட்டு அது ஆப்வியஸ்லி நியூஸஸ் பேஸ் பண்ணி இருந்துச்சு. பட் ஸ்டில் அதெல்லாத்தையுமே நம்ம தூக்கி ஓரமாக வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இந்த ஹோல் கான்செப்டே நம்ம வந்துட்டு எஸ்எம்டின்னு சொல்லுவோம். அதாவது smart money reversal, smart money டெக்னிக்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு அசெட் கிளாஸ் மூவ் ஆச்சு, அதாவது ஒரு அசெட் ரெண்டு கோர் அசெட் கிளாஸ்ல ஒரு அசெட் கிளாஸ் மேலேயும் ஒரு அசெட் கிளாஸ் கீழேயும் மூமெண்டம் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல ரிவர்சல் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தியரி இருக்கு. ஸோ மே மைட் பி அந்த தியரி ட்ரூவா இருந்துச்சுன்னா நாளைக்கு ஒரு சின்ன டவுன் சைட் மூமெண்டமாக நம்ம வந்துட்டு நிஃப்டிலையோ இல்லை பேங்க் நிஃப்டிலையோ எதிர்பார்க்கலாம். I think Nifty வந்துட்டு இந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டியும் ஸ்வீப் பண்ணிடுச்சு. So it might be a signal. And at the same டைம்ல நம்ம கன்வென்ஷனல் ப்ரைஸ் ஆக்ஷன் சைடில் பார்த்தோம்னா there is a trend line over here. So அந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் தெரியும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனோட மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் எங்கே வருது அப்படின்னா இந்த சைடில். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்த ஆர்டர் பிளாக் இந்த சென்ஸ் நான் சொல்றது இந்த கிரீன் கலர் கேண்டில், இந்த ரெட்டு சொல்லல, நான் வந்துட்டு இந்த கிரீன் கலர் கேண்டில் சொல்கிறேன். ஸோ இந்த கிரீன் கலர் கேண்டில் மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா we can expect some further down side momentum. So இந்த கிரீன் கலர் கேண்டில் தான் நாளைக்கான மார்க்கெட்டில் ஒரு குரூஷியல் ரோலை ப்ளே பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த கிரீன் கலர் கேண்டிலோட ஜோன்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு almost forty three thousand four hundred and செவன்ட்டிலேருந்து forty three thousand four hundred and twelve வரைக்கும் இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ரீஜனை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது நம்ம சொல்லியிருந்த அந்த டுவெல் டு தேர்ட்டி அந்த ரீஜன், ஸோ ஜஸ்ட் நம்ம இன்னொரு தடவையும் பார்த்தோம்னா ரீகன்ஃபர்மேஷனுக்காக கொஞ்சம் மறந்துடுச்சு. So forty three thousand four hundred and seventy to forty three thousand four hundred and twelve, which is almost வந்துட்டு ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பாயிண்ட் ஜோன்ஸ், அது அறுபது point to be to be precise ஐம்பத்தொம்போது பாயிண்ட். ஸோ அந்த ஐம்பத்தொம்போது பாயிண்ட் இருக்கிற ஒரு ஜோனை வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ண உடனே ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இது எதனால அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ட்ரெண்ட் லைன் ஒன்று பிரேக் ஆகிருக்கும், அது ஒரு நமக்கு கன்ஃபர்மேஷன். ரெண்டாவது இதுக்கு கீழே இருக்கிற ஒரு ஆர்டர் பிளாக் பிரேக் ஆகிருக்கும். மூணாவது மேலே இருக்கிற லிக்விடிட்டி ஸ்வீப் மார்க்கெட்ஸ் டேப் பண்ணி எடுத்ததுனால கீழே இருக்கிற ஆர்டர் பிளாக் பிரேக் பண்ணுறப்ப இந்த ஆர்டர் பிளாக் பிரேக்கர் பிளாக்கை கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த ஆர்டர் பிளாக் பிரேக்கர் பிளாக்கை கன்வெர்ட் ஆகிறப்ப திருப்பி மார்க்கெட்ஸ் உள்ள வரப்ப நம்ம அந்த பாயிண்ட்ஸ்ல ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணலாம். சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஃபிளாட் ஓப்பனிங் கொடுத்து இந்த மாதிரி ஒரு மொமெண்டம் கொடுத்து இந்த பிரேக்கர் சாரி இந்த ஆர்டர் பிளாக்கை பிரேக் பண்ணி திருப்பி உள்ள வந்தாங்கன்னா சம்வேர் பிட்வீன் நம்ம இங்கே என்ட்ரிஸை பிளேஸ் பண்ணிட்டு இந்த ஹைஸுக்கு மேலே நம்மளுடைய எஸ்எல்லை வச்சுக்க ட்ரை பண்ணலாம். ஒரு கேப் அப்போ கேப் டவுனாக நடந்துச்சுன்னா என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் வழக்கம் போல் வாய்ஸ் மெசேஜாக போட்டுருவேன். ஸோ ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய நிஃப்டியோட ப்ரிடிக்ஷன்ஸ் அண்ட் அனாலிசிஸாக இருக்கும். And then we will move to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு bank Nifty fifteen minutes charts. Bank Nifty is fully in consolidation. நம்ம லாஸ்ட்டாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணப்போ பேங்க் நிஃப்டி கன்சாலிடேஷன் இருந்துச்சு. அண்ட் லாஸ்ட் வீடியோஸும் அதை பற்றி தான் நான் பேசியிருப்பேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு அப்பர் சைடு மட்டும் அண்ட் இந்த ஹைஸை வந்துட்டு இப்போதைக்கு பேங்க் நிஃப்டி நமக்கு ரீச் பண்ணி மேலே வந்துட்டு சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த கன்சால்டேஷன் ரீஜன் வந்துட்டு ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு கன்சால்டேஷன் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இந்த ஹைஸ்லேருந்து இந்த லோஸை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கன்சால்டேஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜன், நீங்கள் எப்போவுமே ஒரு கன்சால்டேஷன் நடக்குதுன்னா அந்த கன்சால்டேஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனை எப்போவுமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனுங்கிறது நான் நான் நிறைய தடவை நோட்டீஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கன்சால்டேஷன் நடக்கிறப்ப அந்த கன்சால்டேஷன் அப்பர் சைட்லையோ டவுன் சைடு ஏதோ ஒரு சைடில் பிரேக் ஆகுறப்ப அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஜோனுங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாவோ இல்லை ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகியிருக்கு. ஸோ அதனால ஃபர்தராக banknifty திருப்பி கீழே வந்தாங்க, அதாவது இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே வந்தாங்கன்னா இந்த பாயிண்ட்ல ஒரு சப்போர்ட் இருக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இந்த ரீஜன் பார்க்குறோமா ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் பக்கத்தில் வருது. So to be precise fifty one thousand fifty one thousand fifty fifty one thousand பக்கத்தில் வருது. ஸோ அதில் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து banknifty கீழே இறங்கி ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் பக்கத்தில் வந்தாங்கன்னா அந்த பாயிண்ட்ஸில் நமக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஸ்லைட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கலாம், ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போகலாம்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதுக்கு இந்த தியரிக்கான சில எக்ஸாம்பிள்ஸை மேபி உங்களுக்கு காட்டுறேனே, நான் அப்போ உங்களுக்கு ஓரளவு கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் ஒரு கன்சால்டேஷன் போனது பார்க்கலாம். ஸோ ஆ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு கன்சால்டேஷன் பீரியட் இல்லைங்களா? ஸோ இந்த கன்சால்டேஷன் பீரியடில் வந்துட்டு மார்க்கெட்ஸ் பிரேக் ஆகியிருக்கு. அண்ட் இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வரலன்னு நினைக்கிறேன். இந்த கன்சால்டேஷன் பீரியடோட ஸ்டார்டிங் பாயிண்டில் டேப் ஆகி அதுக்கப்புறம் திரும்பி இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள்ஸ் காட்டணும்னா மைட் பி எந்த பாயிண்ட்ஸில் இந்த மாதிரி நிறைய ஃபார்ம் ஆகும் ஃபாரெக்ஸில். ஸோ இந்தியன் மார்க்கெட்ஸில் காட்டுறது இந்த இந்த பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்துட்டு ஒரு கன்சால்டேஷன், இதை பிரேக் பண்ணி திருப்பி கீழே வந்து இந்த கன்சால்டேஷனோட ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் டேப் ஆகி மார்க்கெட்ஸ் திரும்பி இருக்கும். ஸோ இது மோஸ்ட் ஆஃப் the time ரிப்பீட்டடாக நடக்கும். நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். அதுவும் முக்கியமாக லோவர் டைம் ஃப்ரேம்ஸில் வந்துட்டு இந்த கன்சால்டேஷன் ரீஜனை டேப் பண்ணுறப்ப ரீஜனை பிரேக் பண்ணி ஃபிஃப்டி பர்சன்ட் ரீஜனுக்குள்ளே வரப்ப அண்ட் இதை இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் அடிக்கடி நடக்கிறத நான் பார்த்துருப்பேன். ஸோ இப்போ இந்த வீடியோ நான் எடிட் பண்ணேன்னா மேபி நான் வந்துட்டு எடிட்டிங்கில் போட்டு விட்றேன். சப்போஸ் நான் எடிட் பண்ணலன்னா நான் இதை பற்றி செப்பரேட்டாக ஒரு வீடியோவே பேசுகிறேன். அண்ட் இதை எப்படி ஃபைன் பண்ணி, இதுக்கு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. எல்லா கன்சால்டேஷனுக்குமே ஃபிஃப்டி பர்சன்ட் வராது, அதுக்கு ஒரு சில பல க்ரைட்டீரியாஸ் இருக்குது. லிக்விடிட்டி ஸ்வீப்பாக இருக்கட்டும், லெட்டர் ஸ்கோப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. இதை பற்றிலாம் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த லாங் ஃபார்மேட் வீடியோஸ் மேக் பண்ணலாம், கேமரா வச்சு பேசி எடிட் பண்ணி நல்லா அப்லோட் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு டைம் கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதெல்லாம் நான் ஒன்ஸ் இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நான் செப்பரேட்டாக அந்த வீடியோஸ் ஒன்று போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். லைக் ஒரு லாங் ஃபார்மேட் வீடியோஸ், லைக் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு ஒரு பெரிய வீடியோ மாதிரி போஸ்ட் பண்ணி நான் அதில் என்னோட வேல்யூஸ் எல்லாத்தையுமே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.